Hello friends, welcome our channel Prabha Vlog. ராமேஸ்வரத்தை முடிச்சுட்டு அடுத்து எங்கெங்கெல்லாம் போகணுங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்து வந்து எல்லாருமே ராமேஸ்வரத்தை பார்த்துட்டு ராமர் பாதம் தான் போவாங்க. அதே மாதிரி நாங்களும் வந்து ராமர் பாதத்துக்கு கிளம்பிட்டோம். ராமர் பாதத்துக்கு போயிட்டு வந்துட்டு அது வயசானவங்களாம் யாரும் ஏறவில்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முடிச்ச பிள்ளைங்க எங்கள் அம்மாச்சி அப்படின்னு நாங்கள் கூப்பிட்டு போயிட்டேன். உள்ளே வந்துட்டு வீடியோலாம் எதுவுமே எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் வெளியில் மட்டும் ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு ராமர் பாதத்தில் மேலே வந்து சுற்றி பார்க்கலாம், ஃபோட்டோஸ் இது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் போயிட்டு மேலே போய் பார்த்தோம். செம்மையாக இருந்தது ப்ளேஸு, சுற்றி பார்க்குறதுக்கு செம்மையாக இருந்தது. நான் சின்ன வயசில் வந்திருக்கேன். பட் ஆனால் வந்து இதெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை. இதில் இங்கே வந்திருக்கோம், ஆனால் ரொம்ப சின்ன வயசில் வந்திருக்கேன். நாங்கள் அப்படியே இதை மட்டும் பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு. மேலே வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஆள்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. ஃபோட்டோ அமௌண்ட்டு சொல்லி எடுங்க எடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே இப்போ ஃபோன் வந்துருச்சே, யார் அதை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் ஆளுக்கு ஒரு ஃபோனை வச்சு எல்லோரும் அவங்கவுங்க ஃபோனை வச்சு வீடியோ சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு இருந்தாங்க. என் அத்தை பொண்ணு, மாமா பொண்ணு எல்லாருமே ஆளுக்கு ஆள் ஒரு ஃபோனை வச்சு வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நானும் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு கீழே கிளம்பணும் வாங்க லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த வரைக்கும் போதும் அப்படின்ட்டு நாங்கள் எல்லாம் கீழே கிளம்பிட்டோம். இன்னொரு டைம் வந்து என் ஹஸ்பண்டு, அம்மா, அப்பா, தம்பி எல்லாரோடையும் வரணும், வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். பார்ப்போம் இன்னொரு தடவை டைம் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ராமர் பாதம் முடிச்சுட்டு வந்துட்டு தனுஷ்கோடி போகணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. தனுஷ்கோடி நானுமே போனதில்லை. என் ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணி தனுஷ்கோடி போகிறோம் அப்படின்னு சொல்லவும், ஐயோ நானும் வந்திருக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நாங்கள் தனுஷ்கோடி போய் ட்ரோன் ஷாட்டு இதெல்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு பிளானு, ஆனால் போக முடில அப்படின்னு சொல்லிட்டு சரி இன்னொரு டைம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் கிளம்பிட்டோம். தனுஷ்கோடி போகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஒரு ராமர் கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் வந்து அங்கே நிப்பாட்டிட்டாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, இதுதான் தனுஷ்கோடின்னு நினச்சி அந்த சிம்பிள் இருக்கும் இல்லையா, அதை நான் காணோம் காணோம்னு தேடிட்டுருக்கேன். ஆனால் கடைசியில் கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் கேட்குறேன், அப்புறம் தான் சொல்கிறாங்க இது தனுஷ்கோடி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் சரி உள்ளே போய் எல்லாருமே ராமர் கோயிலில் போய் எங்கேயுமே வந்து ஃபோட்டோஸ் எதுவும் எடுக்க விடலை. கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வெளில வந்து கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தோம். வியூ பார்க்குறதுக்கு செம்மையாக இருந்துச்சு. நல்லா தண்ணி நல்லா சுற்றியும் தண்ணி, கோயிலை சுற்றி தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருந்தது. வெளியில் வந்து கம்பராமாயணம் இது மாதிரிலாம் புக்கெலாம் விற்றுட்ருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கோயிலுக்கு லெஃப்ட் சைடு வந்து ஒரு பாதை சிவலிங்கம் இருக்குது, போய் பாருங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாருமே உள்ளே போய் பார்க்க போனோம். கடலோட என்ட்ரன்ஸில் வந்துட்டு சிவனும் சிவனோட சிலையும் நந்தியும் இருந்துச்சு. பக்கத்தில் வந்து ஒரு கல் வச்சுருந்தாங்க. அது என்ன கல்லுனா ராமர் வந்து பாலம் கட்டுறதுக்கு யூஸ் பண்ண கல் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கல்லை வந்து பக்கத்தில் ஒரு கிணறு மாதிரி ஒன்று இருக்குது, அதுக்குள்ளே போட்டோம் அப்படின்னா மிதக்கும் அப்படிங்கிறத சொன்னாங்க. அதை வந்து பார்க்குறதுக்கு 20 ரூபா. அதே மாதிரி அந்த கல்லை வந்து தலையில் வச்சு ராமா ராமா அப்படின்ற மாதிரி எதுவும் சொன்னாங்க. அது சொல்கிறதுக்கு ஒரு ஆளுக்கு 20 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. சில பேர் வந்து வெளியூர்காரங்க அவங்களாம் வந்து தலையில் வச்சு சாமி வேண்டிக்கிட்டாங்க. நாங்கள் வந்து போகலை, வெளில நின்னாப்புலேயே பார்த்தோம். கல் அந்த கிணத்துக்குள்ளே போட்டால் மிதக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அமுக்கி விட்டாலும் மிதக்கும் அப்படிங்கிறத வந்து சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இந்த சைடு இருக்க ஒரு உண்மைகள்லாம் எதுவும் தெரியாது இல்லையா, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம வந்து வாங்கிட்டு வந்துடுவோம். அவங்களும் போட்டு காமிச்சாங்க, அந்த அமௌண்ட்டு கொடுக்குறாங்க இல்லையா அவங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு போட்டு காமிச்சாங்க. கல் வந்து மிதக்க தான் செஞ்சிச்சு. அது என்னன்னு தெரியல, உண்மையா பொய்யா அப்படின்றது எனக்கு தெரியல. நாங்கள் மட்டும் அதை மட்டும் பார்த்துட்டு சாமியை மட்டும் வெளில நின்னாப்புலேயே வந்து கும்பிட்டுட்டு வந்துட்டோம். இது வந்து எங்கள் மாமா பொண்ணு, ரெண்டாவது பொண்ணு. அங்கிட்டு வந்து எங்கள் அண்ணன் ஒய்ஃபு ரெண்டு பேரும் நின்றுட்டு இருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு நானும் எங்கள் அம்மாச்சியும் வந்துட்டு கிளம்பிட்டோம். அடுத்து வந்து தனுஷ்கோடி. அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வேனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேனுக்கு போகும்போது தான் என்ன பண்ணாங்கன்னா, அங்கிட்டிருந்து நிறைய பேர் வந்து மீன் பிடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதில் வந்து கனவா மீன்லாம் இருந்தது. கனவா மீன் வந்து நான் ஃபோனில் ஃபோட்டோஸ் பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். என் ஹஸ்பண்ட் சொல்லியிருக்காங்க கனவா சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து நேரில் பார்த்தேன். அதை வச்சுருந்தாங்க. பிடிச்சிட்டு வந்து ஒரு 2 வாளியில் வந்து வச்சுருந்தாங்க. இது வேறு மீன், அது வேறு மீன் அப்படின்னு நிறைய பேர் கொண்டு வந்துகிட்டே இருந்தாங்க அந்த பக்கத்துலேருந்து. நாங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு இது என்ன மீன் இதெல்லாம் கேட்டுட்டு நாங்கள் அப்படியே வந்துட்டு வேனுக்கு இறந்து வந்துட்டோம். நல்லா இருந்துச்சு. சுற்றி போகிற இடம் ஃபுல்லாகவே வந்து சுற்றி கடல், பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருந்துச்சு. தனுஷ்கோடி பக்கத்தில் நெருங்க நெருங்கிறதுக்கு வந்து ஒரு 2-3 வீடு, அப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி 2 வீடு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எப்படி சொல்கிறது, கருவாடு ஸ்மெல்லு பயங்கரமாக அடிச்சிது. கொஞ்சம் எப்படி சொல்கிறது, பாலைவனம் மாதிரியும் கொஞ்சம் இருக்குது. அப்புறம் வந்து நிறைய கடல் தண்ணியும் இருக்குது. அப்படியே சுற்றி போகிற வழி ஃபுல்லாக 2-3 வீடு, கொஞ்சம் மரங்கள் இது மாதிரி தான் இருந்துச்சு. பக்கத்தில் போக போக வந்து நல்லா தண்ணி செம்மையாக நல்லா அலை அடித்து வருது. பயங்கரமாக இருந்தது அலை அடித்து வர்றதை பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. நீங்கள் சரியான கூட்டம் தனுஷ்கோடியில், பயங்கர கூட்டம். மேக்ஸிமம் இந்த ராமேஸ்வரம் போனவங்களுமே இங்கே வராங்க போல். வீக் டேஸ் தான், ஆனால் பயங்கரமான கூட்டம் இருந்துச்சு. எல்லோரும் நின்று சுற்றி சுற்றி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நானும் எங்கள் அம்மாச்சி மட்டும் முன்னாடி போயிட்டு நாங்களும் எடுத்துக்கிட்டு இருந்தோம். நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து ஸ்கூல் பிள்ளைங்களெல்லாம் டூர் மாதிரி கூப்பிட்டு வந்திருந்தாங்க. அவங்களும் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் வந்து கொஞ்சம் நேரம் வந்து நின்று எடுத்துகிட்டு என்னென்னு தெரில, சும்மா அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் ஃபஸ்ட் டைம் போன ஃபீல் இதான். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கோம். எங்கள் அம்மாச்சியும் இன்றைக்கி தான் பார்த்துருக்காங்க. ரெண்டு பேரும் நின்று வேடிக்கை பார்த்துட்டு ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துகிட்டு கொஞ்சம் அப்படியே நடந்து வேனுக்கு போயிட்டோம். வேன் வந்து ரொம்ப தூரமாக நிப்பாட்டியிருந்தாங்க. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அதிக கூட்டம் அப்படிங்கிறதுனால ரொம்ப தூரம் நிப்பாட்டியிருந்தாங்க. ஸ்கூல் பிள்ளைங்கெல்லாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் மதிய டைமில் போயிருந்தோம். பயங்கரமாக வெயில், நல்ல பயங்கரமாக வெயில் அதிகமாக இருந்துச்சு. அப்படியே சரி போதும் அப்படின்னு சொல்லிட்டு வேனுக்கு கிளம்பிட்டோம். போகும்போதே வரும்போதே ஆக்சுவலாக வந்து தனுஷ்கோடி வரும்போதே வந்து கருவாடு ஸ்மெல்லு இருந்துச்சுன்னு சொன்னோன்னா, அதே மாதிரி சரி கருவாடு வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க எல்லோரும். சரி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் ஓகே கருவாடு வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட்டை கேட்டேன். என் ஹஸ்பண்டும் வந்துட்டு கருவாடு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் ஒரு இடத்துல நிப்பாட்டி கருவாடு ரேட்லாம் கேட்டோம். ரொம்ப டிஸ்டன்ஸில் தான் இருந்துச்சு, எதுவும் பக்கத்தில் பக்கத்தில் எந்த கடையும் கிடையாது. நிறைய கருவாடு வச்சுருந்தாங்க.
நெய் மீன் கருவாடு, அப்புறம் நான் குச்சி கருவாடு, இது மாதிரி நிறைய கருவாடு வச்சுருந்தாங்க. நான் வந்து மெயினாக வந்து நெய் மீன் கருவாடு வாங்குறதுக்காக தான் வெயிட் பண்ணேன். அப்புறம் நெய் மீன் கருவாடும்.
இறால் கருவாடும் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் வந்துட்டு நெக்ஸ்ட்டு என்னென்னா அப்துல் கலாம் நினைவிடம் அப்படின்னு சொன்னாங்க. அப்துல் கலாம் நினைவிடம் போயிட்டு இறங்கும் போதே ஒரு ஆட்டோக்காரங்க மொபைல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லவும் என்ன பண்ணிட்டேன் வந்து வேன்லேயே மொபைல்லாம் வச்சுட்டு போயிட்டோம். அதனால் உள்ளே போய் ஃபோட்டோஸ்லாம் எதுவும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. உள்ளே போயிட்டு செம்மையாக இருந்துச்சு. இன்றைக்கி தான் இந்த ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். சூப்பராக இருந்துச்சு. அவரோட படிப்புலேருந்து அவர் வாங்கின பட்டம் வரைக்கும் எல்லாத்தையுமே மெமரபுளாக வச்சுருந்தாங்க. அவர் லாஸ்ட்டாக யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸு, லேப்டாப் எல்லாமே பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. எப்படி சொல்கிறது, அவரை பற்றி எல்லா டீட்டெயில்ஸுமே அவ்வளோ தெரிஞ்சுக்கலாம் அப்படி இருந்தது. அவரோட ஸ்டாச்சுவை வந்து அப்படியே அச்சசலாக அவர் உட்காந்துருக்க மாதிரியே வச்சுருந்தாங்க. அவர் உட்காந்துருக்க ஃபீலே தான் இருந்துச்சு. பார்க்கும்போது ஒரு பொம்மை மாதிரி இல்லை, அப்படியே அவர் உட்காந்துருக்காரு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. டாக்டர் அப்துல் கலாம் ஐயாவை பார்த்துட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உள்ளே உட்காந்துட்டு அடுத்து வந்து கிளம்பிட்டோம். பாம்பன் பாலத்தில் வந்து வேலை பார்த்துட்டு இருந்ததுனால அதெல்லாம் வந்து நிப்பாட்டலை. அதனால் அப்படியே கிளம்பிட்டோம். அங்கெல்லாம் நின்று எதுவும் ஃபோட்டோஸ்லாம் எதுவும் எடுத்துக்கல, கிளம்பிட்டோம். கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு கோயில் மாதிரி இருந்தது. அந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டோம். கொண்டு வந்த சாப்பாடை வந்து சாப்பிட்டுட்டு அடுத்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.